இல்ல அந்த இருந்து இருந்து பாதிக்கப்பட்ட மக்கள்ல அவரும் ஒருவருங்கிறதுல அந்த குரல் எழுது அதை நம்ம ஏற்கனும் வட மாவட்டம் தென் மாவட்டம்னு நம்ம பார்க்க முடியும் பொதுவா தான் எல்லா இடங்களிலையும் பாதிப்பு இருக்கும் பாதிப்புக்கு ஆளாகப்பட்ட ஆளாகுகிற மக்களின் அருகில நின்று உதவுவதுங்கிறது ஆட்சியாளர்களுடைய அரிய கடமை அதை அப்படி இவங்க செய்ய தவறாங்க இதே தேர்தல் ரொம்ப நெருங்கி இருந்ததுன்னா அதுக்கான வேகத்தை அதிகமா காட்டுவாங்க திரும்ப திரும்ப நான் சொல்றது இங்க கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் இருக்குதே ஒழிய மக்கள் அரசியல் இல்லை அதான் இந்த சிக்கலுக்கு காரணம் ரெண்டாவது ஆண்டுதோறும் வந்து நம்ம இந்த மாதிரி பேரிடரை அடிக்கடி இப்படி எதிர்கொண்டுகிட்டே இருக்கோம் இதுக்கு காரணம் ஒன்று புரிஞ்சுக்கணும் நாம வந்து பருவநிலை மாறி போய்விட்டது புவி வெப்பமாகிவிட்டது என்று நாம் சொல்லிட்டு இருக்கோம் அது பருவநிலை மாறியது அதுவா மாறல நம்ம மாத்திட்டோம் புவி வெப்பமாகறது காரணம் நாம் தான் இத்தனை கோடி ஆண்டுகள் இல்லாது இப்போ திடீர்னு புவி வெப்பமாகுதுன்னா காரணம் என்னென்னு யோசிக்கணும் புவி வெப்பமாகற தடுக்க இருக்க வழி என்ன அது ஒரு பெரிய வரலாறு அது ஏன் வெப்பமாகுதுங்கிறது பேசுறது இது இது இடம் இல்லை உங்களுக்கு வெயில் அடிச்சா நீங்க ஒரு கொடை பிடிக்கணும் பூமி தாய்க்கு வெயில் அடிச்சா ஒரு கொடை பிடிக்கணும் அவளுக்கு ஒரு பச்சை கொடை பிடிக்கணும் அந்த கொடை மரம் தான் மரங்கள் வளர்ப்பதை தவிர புவி வெப்பமாவதை பருவநிலை மாறுவதை தடுக்க முடியாது புவி வெப்பம் ஆகுதுனால கடலின் நீர்மட்டம் உயருது இப்போ அடுப்புல உலைய வச்ச தண்ணியை வச்சு நீரை கொதிக்க வச்சிங்கன்னா கொதிச்சு வர்ற மாதிரி வெப்பம் அதிகம் பார்க்கும்போது கடல் கொதிச்சு என்ன ஆயிருது ஆழி பேரலை பெரும் புயல் காற்றழுத்தம் இதெல்லாம் வருது அவன் என்ன சொல்றான் நீங்க வெப்பம் அது கவலைப்படாம இருந்தா கடற்கரை ஒட்டி இருக்க ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு எந்த ஒரு நகரம் இருக்காது சாப்பிட்டுரும் விழுங்கிரும் இப்ப பருவமழைன்னு ஒண்ணு இருக்காது இதை சொல்றதுக்கு ஒரு அறிவியல் அறிஞர் வர்றது இல்ல அனுபவத்திலே எங்க அப்பாவே சொல்றாங்க நம்மால் வரப்பா நீ பருவமழைன்னு ஒண்ணு நீ கிடையாது பெருமழை புயல் மழை அடமழை தொடர்ச்சி பெய்யும் இப்ப இந்த காலத்துல மழை பெய்யும்னு நீங்க கணிச்சுட்டு இருந்தீங்க இப்ப இல்ல இப்ப திடீர்னு பெய்யுது திடீர் திடீர்னு வயது புயல் வருங்கிறீங்க வர மாட்டேங்குது பள்ளிக்கூட விடுமுறை விட்டீங்கன்னா பெய்ய மாட்டேங்குது பள்ளிக்கூட வச்சிங்கன்னா பெஞ்சு விட்டு நீ என்னடா என்னைய கணிக்கிறதுங்கிறது இயற்கைக்கு ஒரு கோபம் தங்கச்சி ஒன்னு மது அருந்திட்டவன் நீங்க கட்டுப்பாட்டுகள் இருக்க மாட்டான் மதம் பிடிச்ச யானை வெறி கொண்ட மிருகங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுதா அப்படி இயற்கை தாய்க்கு ஒரு கோபத்தை நீ ஒன்று பண்ணிட்டீங்கன்னா வெறிகொண்டுருவா அப்ப தன் யானை எப்படி பாக தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போகுதோ அப்படி மிதிச்சுட்டு போயிடுறான் அதுதான் இந்த மாதிரியான பேரிடர்கள் அதை சரி செஞ்சுக்கணும் ஒவ்வொரு ஆண்டு வந்து அதிக மழை பொழியுது வெள்ளம் வருது சேதம் வருதுன்னா செய் தங்கச்சி நீங்க தவறா தூரீங்க சென்னையவே பாக்குறது இல்ல அப்புறம் மற்ற மாவட்டத்தை மற்ற மாவட்டத்தை என்ன பாத்துருமா புறநகர் பிறநகர்ல பேச்சே கிடையாது நீங்க வாரீங்களா மதுரைக்கு மதுரையில இருந்து நேரத்தா வந்திருக்கேன் வாரியில சாலையில போய் பாக்குறீங்களா சாலை கிடையாது சவ குழிகள் ஒரு கேள்விதான தங்கச்சி அறுபது ஆண்டுகளா இந்த நிலத்தை மாறி மாறி ஆண்ட பெருமக்கள் யாரு ஒன்னு திமுக இன்னொன்னு அதிமுக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிதான் தேவைங்கிறாங்க மழை நீர் வழிந்து வெளியேற காவாய் வெட்டுவதற்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் இவங்க இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க இவங்க வந்தே நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க ஒரு ரெண்டாயிரம் கோடியில் ஒரு தலைநகர்லயே ஒரு மழை நீர் அழகா வெளியேறி நீங்க எத்தனை நாடுகளுக்கு நீங்க அந்நிய முதலீடு கொண்டு வர பயணிக்கிறீங்க சிங்கப்பூர் அமெரிக்கா ஆஸ்திரேலியா அரபு நாடுகள் அங்கெல்லாம் இந்த மழை நீரை அங்கெல்லாம் மழை பெய்யிருது இல்லையா பெய்யுது அந்த நீரை சாலையில் தேங்க விடாம மக்கள் வாழ்வு இடங்களை தேங்க விடாம எப்படி கொண்டு நீங்க பாக்குறீங்களா இல்லையா தானே பயணிக்கிறீங்க அப்ப ஏன் அதையெல்லாம் இல்ல எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த கொடுமை வெள்ளத்துல மேந்தானா வீடு இடிஞ்சிருச்சா ஒரு ஐயாயிரம் கொடுத்து விடு ஒரு ஆறாயிரம் கொடுத்து விடு ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து விடு ஆயிரம் கொடுத்து விடு இதெல்லாம் ஒரு ஒரு ஆட்சி முறை இதெல்லாம் ஒரு அணுகுமுறை இதெல்லாம் ஒரு தீர்வு முறையா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு செஞ்சிடலான் அதிகாரிகளே சொல்றாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுங்க மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கணும் இதெல்லாம் ஒரு சாதாரண அடிப்படை கட்டமைப்பு இது ஒரு அடிப்படை இத விட்டுட்டு நான் வந்து கழிவு நீ மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாவட்ட துப்புல நீ எதுக்கு மெட்ரோ போடுற நான் கேட்டேனா உன்கிட்ட மெட்ரோ யோ கீழே தண்ணி ஓட போடுறான்னா நீர் ஓட காவாவட்டி ஏன்னா கார் ஓட ட்ரெயின் ஓட போட்டுக்கிட்டு இருக்கேன்னா என்னது இது என்னது சொல்லுங்க மெட்ரோல பயணம் செய்யற மக்களின் விழுக்காடு எவ்வளவு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க எல்லார் வீட்லயும் கார் இருக்கு அது போக அரசு போக்குவரத்து இருக்கு அது போக தொடர் வண்டி ஏற்கனவே ட்ரெயின் இருக்கு அது போக தானி இருக்கு இப்ப அதுவும் இல்லாம மோட்டர் பைக்கிலேயே ஆட்டோ மாதிரி போய் இறக்கி விடுறது எல்லாம் வந்துட்டு இப்ப இந்த மெட்ரோல எதுக்கு எத்தனை பேர் போறேன் இதுவரை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கிருக்கேங்கிறீங்க ரெண்டாயிரத்தி கோடிக்கு இந்த தண்ணி விடுப்பா அப்படின்னா இந்த மாதிரி ஆட்சியை எங்கே பாத்திருக்கீங்களா தங்கச்சி மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு இடிக்கிற நீ பள்ளிக்கரணை ஏரிய குப்பையை குட்டி ஆக்கிரமிச்சிருக்கேன் ஒன்னே என்ன வச்சுக்கலாம் புல்டோசர் வச்சு எந்த ஆரிங்கன் செய்வான் எந்த அறிவாளி செய்வான் மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா பள்ளிக்கரனை ஏரிய குப்பையை கொட்டி விடுவானா யார் யாருமே கேள்வி கே கூடாதா உங்களை எப்படி மக்கள் ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த கோமாளப்படுத்திருந்தியா கோமாளை படுத்திருந்தியா என்ன பண்ண அவனுக்கு பிளாட் போட்டு வித்தது யாரு அவனுக்கு வீடு கட்ட அனுமதி செய்தாரு குடி குடும்ப குடும்ப அட்டை கொடுத்தது யாரு ஓட்டு உரிமை கொடுத்தது யாரு மின் இணைப்பு கொடுத்தது யாரு எரிவாயு உரிமை கொடுத்தது யாரு சாலை போட்டு கொடுத்தது இதெல்லாம் அரசு தண்ண திடீர்னு அறுபது ஆண்டு கழிச்சு ஆக்கிரமிப்பு மலை இங்க இருந்து ஓடி போய் ஒரு இடத்துல தேங்கிறதுக்கு பத்து ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர்ல தேக்கங்களை குட்டை குட்டையா வெட்டி நீரை கொண்டு சேமிக்க முடியாதா இதை செஞ்சிருக்க முடியாதா நீங்க என்னோட வாங்க இருந்த கோயில் குளங்களை இவங்க மீன் குட்டை மாதிரி மீன் வளர்க்கிற தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காங்களா இல்லையா இப்படி போங்க இந்த பக்கத்துல இருந்து அந்த கோயில் குளம் எப்படி இருந்தது நீ என்ன பண்ணி வச்சிருக்க நீ என்ன பண்ணி வச்சிருக்க சுத்தி சிமெண்ட போட்டு தொட்டி வச்சிருக்க நீச்சல் குளம் மாதிரி ஒரு நீர் மேலாண்மைங்கிறது நீ புதுசாக கண்டுபிடிக்க வேண்டியது இல்ல பரம்பரை பரம்பரையா பல ஆயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் செஞ்சு வச்சதை நீ கடப்பிடி சென்னை ஒரு நீர் தேக்கம் சென்னையை ஒரு ஏரி நகர் வேளச்சேரி செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பழவந்தாங்கள் பீக்கங்கரணை பள்ளிக்கரணை கரணை என்றாலும் ஏந்தல் என்றாலும் தாங்கல் என்றாலும் சேரி என்றாலும் அது ஏரியத்தான் சேரிங்கிற நீ வெள்ளச்சேரிய வெள்ளத்து ஏரிய வெள்ளச்சேரி என்ற நீ இதெல்லாம் நீர் தேக்கம் நீர் இன்றி அமையாது உலகம் சொன்னவனுக்கு நீ வள்ளுவர் கோட்டம்னு ஒன்னு கட்டி வச்சிருக்க எங்க ஏரிய தூத்துட்டு ஏரியாவுக்கு பேர் என்ன லேக் ஏரியா இங்க ஏரி இருந்தது எங்கன்னு கேட்டா அங்கிட்டு போறியாங்கிற நீ அப்ப ஏரிய தூத்துப்பிட்டு கட்டியிருக்க இது ஆக்கிரமிப்பு இதை இடின்னு சொல்ற நீதிமன்றங்கள் எல்லாமே ஏரியில கட்டியிருக்கு யார் என்கிட்ட பேசுவா இப்ப நான் கூட ஒரு வழக்கு தொடுக்க போறேன் இந்த இந்த நீதிமன்றம் ஏரியில கட்டப்பட்டிருக்கு இது ஆக்கிரமிப்பு இடிங்கன்னு உத்தரவு போடுங்கன்னு கேட்க திருவள்ளூர்ல ஒரு நீதிமன்றம் இருக்கு தங்கச்சி அது ஏரியில கட்டப்பட்டிருக்கு மதுரைல உயர் நீதிமன்ற கிளை இருக்கு அது ஏரியில கட்டப்பட்டிருக்கு எப்படி எம்எம்டி காலனி இருக்குல்ல எம்எம்டி குடியிருப்பு எதுல கட்டப்பட்டிருக்கு அரசு அலுவலகங்கள் அத்தனையும் ஏரியில கட்டப்பட்டிருக்கு நீர் தேக்கங்கள்ல கட்டப்பட்டிருக்கு பள்ளிக்கரையில குப்பை கொட்டப்படுது இதெல்லாம் அப்புறம் தண்ணி தேங்கிருக்கு தண்ணி தேங்கிருக்கு தண்ணி தேங்கிருக்கு நீ நீர் தேங்குற இடத்துல நீர் ஓடுற இடத்துல நீ வீடை கட்டிடுவ அப்புறம் அது வீட்டுக்குள்ள தானே பருவம் என்னை மாதிரி ரோட்ல இன்னும் போராட முடியல அதுக்கு போராடுறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு வீட்டுக்குள்ள போய் வெள்ளப்பட நான் எங்க தவளை தான் நீ அது ஓடுற இடத்துல நீ போய் எதுக்கு ஆக்கிரமிப்பு நீ நீர் ஓடுற இடத்துல ரோட போட்டு காரை விட்டோன்னா அதுக்கு வழி இல்லாம வீட்டுக்கு வீட்டுக்குள்ள போகுது மழை மழை நீர் வரும்போது அதை சேமிச்சு வைக்கிறதுக்கு இருக்கா ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டு இப்ப வேல்முருகன் ரத்தம் சொல்றும் கூட அந்த ஏரி தூர்வாரப்படல அங்க நீர் தேக்கம் தூந்து போச்சு நீங்க எங்க பாட்டனார் கட்டின வீரநாராயண ஏரி பதினாறு கிலோமீட்டர் தங்கச்சி என் ஊர் ராமேஸ்வரத்து வந்து தலைமன்னாருக்கு பதினாறு கிலோமீட்டர் தான் கடலை அப்ப ஒரு சின்ன கடலை வெட்டியிருக்காவே அதை தூர்வாரின்னு கடல் கடலூர் மிதக்குது ஆண்டு தூரம் மழைப்பொழிவு அதிகமா வருது பள்ள நிலமா இருக்கு தால் நிலமா இருக்கு குழாய் மூலமா எனக்கு காவிரி பகுதிக்கு இந்த தஞ்சை வேளாண்குடி குடி மக்கள் கொண்டு ஊற்ற காவிரி டல்டா பகுதிக்கு எதுக்கு நான் கர்நாடகாவில் நூத்தம்பது டிஎம்சிக்கு கையெழுந்தனும் பதினாறு கிலோமீட்டர் கடலை வெட்டி வச்சு அது தூந்து போச்சு எதையுமே தொலைநோக்கா சிந்திக்கிறது இல்ல ஆளை பாக்குறதுல மக்களுக்கு இது ஒவ்வொரு ஆண்டும் தம்பி உதயநிதியே போடுறாப்லே இது வரும் ஆண்டுதோறும் இந்த பிரச்சனை இருக்க இந்த சிக்கலை தீர்க்க முடியலன்னு ஒழிக்க முடியாது ஒழிக்க ஒரே வழிதான் உங்களை ஒழிச்சிடறதா ஒரே வழி வேற இடம் எப்படி ஒழிக்க முடியும் ஒரு ஐந்தாண்டு என்கிட்ட ஆட்சியை கொடுங்க இந்த மாதிரி நீர் தேங்குதுன்னா என்ன சொல்லுங்க இறங்கி போயிடுறேன் ஆட்சி எடுக்க சார் என்னால முடியலங்க மன்னிச்சுக்கிட்டு வேக வேகமா தோன் நீங்க ஆட்சிக்கு வந்தோன்னா நாலாயிரம் கோடி ஒப்பந்தம்ன்றீங்க தோண்டினீங்க தோண்டனீங்கன்னு சும்மா சொல்லல தோன்றீங்க என்ன பண்ணீங்க ராத்திரியில நாங்க தூங்கும் போது முடிட்டு போயிட்டீங்க அந்த காவாய் என்ன இது இதெல்லாம் கொடும தங்கச்சி இதை பேசாதீங்க கோபமாயிரும் வேற ஏதாவது கேளுங்க அதான் நான் வேடிக்கையா பாக்குறேன் இதை சொல்லலாம் இது வேடிக்கை வினோத நிகழ்ச்சி அப்படின்னு வானொலி தொலைக்காட்சியில போடுவாங்க அப்படிதான் அண்ணன் பாக்குறேன் தம்பி இதெல்லாம் ஒரு அடிப்படையிலே தேச ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சி தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே வரி ஒரே கல்விக் கொள்கை ஒரே இப்ப பாருங்க மருத்துவத்தின் தரம்து ஒரே சுகாதாரத்திட்ட செத்து போன மனைவியை தூக்கிட்டு போக உயிர்காக்க உறுதி ஆம்ப அவசர உறுதி இல்லாமல் சைக்கிள் ஹான்பார்ல கட்டி வச்சு போயிட்டு இருக்கேன் தோல் வகி போயிட்டு இருக்கேன் காட்டுல ஆத்தாவுக்கு முடியல முதல் மகனும் ஜெலை மகனும் நடுவாள ஒரு கட்டையை போட்டு தொட்டியில கட்டி தூக்கி போயிருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு என்ன மருத்துவ தர இருக்குது இதுல நீங்க ஒரே சுகாதார திட்டம் எல்லாம் ஒண்ணு எல்லாம் ஒண்ணு ஆனா காவிரில இருந்து தண்ணி எனக்கு வராது எப்படி இருக்கு ஒரே நாடுன்னா தேசப்பட்டு வந்துருமா ஒரே தேர்தல் ஒரே வரி ஒரே ரேஷன் கார்டு இப்படி போட்டு சட்டத்தை போட்டா எனக்கு தேசப்பட்டு வந்துருமா தம்பி நீங்க சொல்லுங்க தம்பி முதல்ல முதல்ல இந்தியா ஒரே நாடா இந்த கான்செப்ட் வாங்க ஒரே நாடா இருபத்தி எட்டு நாடு எட்டு ஒன்றிய பிரதேசங்களின் ஐக்கியமா இதுதானே கேள்வி இந்தியா தட் இஸ் பாரத் தானே மாநிலங்கள் அவை தானே மாநிலங்களின் அவை தானே இந்திய ரேடியா தானே ரேடியோ இல்லையே இந்திய ரேடியோ ஆல் இந்தியா எந்த இந்தியா இது என் நாடு அது அவர் நாடு அவர் நாடு நாங்கள் தமிழர்கள், அவர்கள் தெலுங்கர்கள், அவர்கள் மலையாளிகள், அவர்கள் கன்னடர்கள், அவர் குஜராத்தி, அவர் பீகாரி, அவர் மராட்டியர் எல்லாரும் சேர்ந்து இந்திய நாட்டின் குடிமக்களாக நாங்க ஒருங்கிணைந்து வாழ்றோம். அதனாலதான் அது ஒன்றியம்ங்கறம். இது ஒரு ஐக்கிய. அது யுனைட்டெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அது யுனைட்டெட் கிங்டம், அது ஐரோப்பிய யூனியன், அது மாதிரி யுனைட்டெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா. அது ஸ்டேட்னு வராம யூனியன் ஆப் ஸ்டேட்ஸ்னு மாத்திட்ட. யூனியன் மாத்தி விட்டேன் அதானே? அப்ப ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல் எப்படி ஒரே தேர்தல் நடத்துறனி? இந்த கேள்வி தர்க்கத்துக்கு இதை எடுத்து வைக்கணுங்க அது தேர்தல் ஒரே தேர்தல் தம்பி ஒரே தேர்தல் இப்ப நம்ம எப்படி கேட்போம் தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதியும் புதுச்சேரியில ஒரு தொகுதியும் நாற்பது தொகுதி உள்ளிட்ட ஒரே கட்டத்துல தேர்தலை நடத்தின பெருமக்கள் நீங்க வட மாநிலங்கள்ல முழுக்க பதிமூணு கட்டம் அசாமில் அந்த நாலு கட்டம் மேற்கு வங்கத்துல பதிமூணு இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திலும் பதிமூணு கட்டம் பதினாலு கட்டம் பத்து கட்டமா தேர்தலை பிரிச்சு பிரிச்சு நடத்தினது ஏன் ஒரே கட்டமா ஒரு தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலை நடத்த முடியாது நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அதனால வர்ற லாபம் நட்டங்களை லாபத்தை சொல்லு மக்களுக்கான நன்மை ஒண்ணு சொல்லுது நீ என்ன அமைப்பு வச்சிருக்க நீ அறுபதாயிரம் கோடி நீ ரெண்டு தொகுதியில எதுக்கு போட்டிடுற ரெண்டு தொகுதியில எதுக்கு போட்டிடுற நீ ஒண்ணு மக்களை நம்மளையா ஒன்னே நம்மளையா தண்ட செலவு தானே தண்ட செலவு தானே நீ அப்புறம் வந்து ஒரு தொகுதி நீ ஒரு பதவி இருக்கும்போது இன்னொரு பதிவுகளுக்கு இதுக்கு போட்டிருல எம்எல்ஏ வாக எம்பி போது போற அதெல்லாம் அப்படி இப்ப இப்ப ஈ ரோட்ல இப்போ இப்ப ஈரோடுல இடைத்தறது வருமா வராதா வரும் இப்ப என்ன பண்ணும் அமைப்பு மாற்றம் அடிப்படை அமைப்பு மாற்றம்னா இந்த சிஸ்டர் ராங்காக இருக்கு சேஞ்ச் பண்ணணும்னு சொல்றாங்கல்ல அது என்னது இப்ப ஐயா யுபிகே சிவங்கவனு முதலிடத்துல வந்தாரா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குனே வச்சுக்கிறோம் தோறாயிரம் வச்சுக்கிறோம் ரெண்டாவது வாக்கு வாங்குனமே ஏமை ஒருத்தர் வந்திருக்காருல்ல அவர் ஒரு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரா ஒரு லட்சம் பேர் அவர் மேல நம்பிக்கை போட்டு வாக்கு இப்ப இல்லைன்னா என்ன பண்ணுவோம் இரண்டாவதா வந்த இவரே இடைக்காலத்தில் இருக்கிற ஓராண்டு ரெண்டாண்டு சட்டமன்ற உறுப்பினர் வந்து மக்கள் பணி செய்வார் அவ்வளவுதானே செலவு மிச்சம் நேரம் மிச்சம் வலுக்கட்டாயம் ஒரு தேர்தல் திணிப்பு இல்ல அப்படித்தான மாத்திக்கிறோம் நீங்க இதுல எல்லாம் செலவு எப்படி செலவாகும் இந்த தேர்தலுக்குன்னு ஒதுக்குற நிதியை தானே செலவு பண்ணுவீங்க அது போக தனியா செலவு பண்றீங்களா எப்படி இப்ப இப்படி கேட்போம் இப்ப ஐயா மோடி வந்து அவருடைய ஆட்சி ஐயா சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ரெண்டு பேர் தான இருக்குது ஒருத்தர் விலகிட்டாரு ஆட்சி கலைமா கிளையா தான் இப்ப பாராளுமன்றத்துக்கு மட்டுமா மொத்த நாட்டையும் மாநிலங்கள் எல்லா கட்சி எல்லா ஆட்சியும் கலைச்சிட்டு மறுபடியும் மொத்தமா தேர்தலாக்கு பதில் சொல்லுங்க இப்ப எங்க ஐயா இறந்துட்டாங்க அந்த தொகுதிக்கு மட்டும் தேர்தலா மொத்தமா கலைச்சிட்டு மொத்தமா தேர்தலா இது தேவையில்லை தம்பி தேவையில்லை அண்ணன் திருப்பத்தி சூரம் வேலையே இல்லாத தையல்காரர் என்ன பண்ணுவாரு சும்மா தானே இருக்க யானைக்கு தௌசர் தப்பம்னு தப்பாரு அவரு அந்த கதைய நீ உனக்கு எந்த எதை பத்தி கவலை இருக்கு உனக்கு நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்க நீ ராமர் கோயில கட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் அழுத கட்டி முடிச்ச முடிச்சாச்சு அதே முழுக்க கட்டில ஒழுகுது முத இருந்ததாவது நல்லா இருந்தது இப்ப ஒழுகுது உள்ள இருக்க குருமார்கள் எல்லாம் கத்துறாங்க என்னையோ ஒழுகுது யானு முழுக்க முடிக்கல மேல செட்டை போட்டு அப்படியே திறந்து விட்டு போயிட்டீங்க இப்ப யாராவது உங்க மனசு அருந்து சொல்லிட்டு சொல்லுங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா ஏன் மார்க்கெட் இல்ல மார்க்கெட்ல அந்த ஹீரோ சி யாரு நம்பி பட அடுப்பா இப்ப இல்ல அவருக்கு இல்ல கடவுளை உங்களுக்கு நீங்க கட்சி தலைவராக்கி பிள்ளையார பொதுச்செயலாற ஆக்கி வச்சிருந்தீங்க நீ உங்க கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தீங்க இது மாதிரி கொடுமை உலகத்துல கதம்பி பிஜேபிக்கு மட்டும் தான் ராமரா பிஜேபிக்கு மட்டும் தான் புள்ளையார் மத்தவனுக்கு இல்ல அது பிஜேபி ல இருக்கவங்க மட்டும் தான் ராமரை படைச்சு காத்தார் மத்தவல்லாம் விட்டு போயிட்டாரா இல்ல எப்படி நீ ஏன் கை விட்டப்போ அந்த இடத்துல வந்தான் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை தூக்கி பொது தொகுதியில போட்டு ஒரே அடி அடிச்சு தோக்கடிச்சு போயிட்டான் அதுக்கப்புறம் ஜெய்ஸ்ரீராம் முடிஞ்சு போய் மார்க்கெட் இல்ல இப்ப ராமரை சொல்லி அந்த இடத்துல ஓட்டு வாங்க முடியல அவர் கோயில் கட்டுற இடத்துல எவ்வளவு வழி இருந்தா ராமர் அந்த இடத்துல தோக்கடிப்பாரு என்னை வச்சு என்னடா தேட்டான் வெறுத்துல வெறுத்து இதே வேலையா திரியில இப்ப ஜெய் சீராம் கிடையாது இப்ப ஜெய் பூரி ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் திடீர்னு இங்க வர்றது வேலை தூக்குறது திடீர்னு அங்க வர்றது ஐயப்பனை தூக்குறது இதுவா தம்பி கோயில விட்டு வாங்க குடிசைக்கு சாதி மதத்தை பேசி சாமிய பத்தி பேசி பூமியை பத்தி கவலைப்படாத இவ்வளவு பிரச்சனை பருவநில மாற்றம் புவி வெப்பம் இதெல்லாம் எங்க இருந்து வருது நீ கிளீன் இந்தியா கொண்டு வந்த கிளீன் இந்தியா ஏன் கொண்டு வரல நீங்க ஏன் கொண்டு வரல கிளீன் இந்தியால எல்லாம் கிளீன் ஆயிருச்சா தம்பி பிரதமர் பேசுறாரு தம்பி பிளாஸ்டிக் தான் நாட்டை நம்ம உருவாக்கணும்னு அதை நாங்க பேசலாம் நீங்க செய்யணும் செயல்படுத்துல இடத்துல இருக்க ஒருத்தரும் நம்மள மாதிரி பேசிக்க கூடாதுல்ல இப்ப இவங்க எல்லாம் பேசுவாங்கல்ல மத்திய அரசுங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது அதனால வாச்சியார்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கல இந்த புலம்புற வேலை அதிகாரத்துல்லாத நாங்க செய்றது போராடி பெற்று தர வேண்டிய வேலையை செய்யறது அதிகாரத்துல நீங்க செய்யறது நாப்பது பா நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு எங்களை வந்து இதுல இந்த பிஎம் சிரி பிஎம் திட்டத்துல வந்து பள்ளி திட்டத்துல கையெழுத்து போட சொல்லுது இல்லேன்னா காசு தர மாட்டேங்குது எங்க கிட்ட சொல்லக்கூடாது அங்க சண்டை போட்டு வாங்கணும் அந்த மாதிரி இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் தேவையற்ற வேலை தம்பி அதனால என்ன அறுபதாயிரம் கோடி மிச்சம் அவ்வளவு நேர்மையான ஆட்சியாளர்களா நீங்க அவ்வளவு சிக்கனமா செலவு பண்ணி கொண்டு புரியலாம் நீங்க சொல்லுங்க ஒரு கேள்விதானே சரக்கு மற்றும் சேவை வரியால் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வருவாய் பெருக்கம் வருது நிதிநிலை அறிக்கையில் காட்டு நாடெங்கிலும் பெறப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வரியால இவ்வளவு வருவாய் பெருக்கம் வருதா நாட்டுக்கு இந்த வரி வருவாய் மக்களுக்கு இப்படி இப்படி இவ்வளவு நலத்திட்டங்களா பிரிச்சு கையளிக்கப்படுது அப்படின்னு ஒண்ணு காட்டுங்க இந்தியாவிலே அதிக வரி கட்டுறவன் மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் எனக்கு பேரிடர் காலங்களில் கூட நான் பிச்சை எடுக்கொண்டிருக்க எங்க முதல்வர் கடிதமா எழுதுற இதுக்கு ஒரு நிவாரணம் கொடுங்க ஆயிரம் கோடி கொடுங்க உடனடியா ரெண்டாயிரம் கோடி கொடுங்க என் காசை உனக்கு கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி நாங்க ஏந்தி பிச்சை எடுக்கணும் என் வரி எடுத்து வச்சுக்கிறாரு இவரே அப்புறம் நான் கேட்டா கொடுப்பாரு என்ன கவர்மெண்டா கந்து விட்டியா ஏன் வரிய நீ வச்சுக்கிட்டு நான் கேட்கும் போது கொடுப்பேன் அப்படின்னா எதுக்கு நீ உனக்கு வேலை இல்லாத வேலையா எப்படி இருக்கு என் வரி என்கிட்ட இருக்கட்டுமே எனக்கு வேண்டிய நிர்வாகத்தை நானே செஞ்சுக்கிறேனே சாகப்புற நிலைமையில நீ எனக்கு உரிய தொகையை கொடுத்து என்னை காப்பாத்த வர மாட்டேங்கிற ஆனா தேர்தல் வந்தா பதிமூணு முறை வர்றாரு ஒரு முறை கூட வரல இதே குஜராத்தா இருக்கட்டும் இதே பீகாரா இருக்கட்டும் சொல்லுங்க இதே மகாராஷ்டிரா இருக்கட்டும் ராஜஸ்தானா இருக்கட்டும் எத்தனை முறை போயிருப்பாரு எங்களுக்கு நாட்டு பற்று எப்படி வரும் சொல்லு என் மீனவனை தொடர்ந்தோறும் சிங்கள சிறை அங்கேயும் கடற்படை ராணுவம் நிக்குது குஜராத் மீனவன் ஒருத்தனை வந்து பாகிஸ்தான் கடற்படை ராணுவ விரட்டி போய் அந்த கடற்படை திரட்டி அவனை மீட்டிட்டு வருது கடல்ல நீங்க காட்சி இருக்கு பாக்குறீங்க அப்ப ஒரு மீனவனுக்கு நீ அவ்வளவு வேலை தெரிய எண்ணூத்தம்பது மீனவனை சுட்டே கொண்டிருக்கான் இதுவரை எத்தனை பேர் உள்ள சிறைக்குள்ள இருக்கான் தினம் இது பண்றான்னு ஒருத்தனையாவது நீ தடுத்து பிடிச்சவன் கடற்படை கைது மீட்டிட்டு இருந்ததுனா ஏன் அப்படின்னு பற்று எனக்கு இருக்கு எப்படி எம்பி இது நீ நடத்து ஒரு நாடு ஒரு தேர்தலை நடத்துங்க நடத்தி காட்டுங்க பாப்போம் இதெல்லாம் பெண்ட செலவு தேவையில்லாத குழப்பம் வேற ஏதாவது இல்ல முடியல அப்படிங்கறது இப்படி இப்ப பல வழக்குகள் அப்படித்தான் இருக்குது இப்ப இது மட்டும் இல்ல ஒரு அஞ்சு வயசு குழந்தைன்னு சொல்றீங்க இந்த இப்ப பொள்ளாச்சி இதுல கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது அது என்னாச்சு தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு உடனடியா நீதி வழங்குவனீங்க அது என்னாச்சு தங்கச்சி ஸ்ரீமதி இறந்ததுக்கு ஒரு தீர்மானம் போட்டு ஒரு நீதிபதிகள் விசாரணை குழு போட்டீங்க அது என்னாச்சு இப்படி எல்லாமே கடப்புல போடப்படும் கொஞ்ச நாள் கழிச்சு நகத்தி நகர்த்தி நகர்த்தி விடப்படும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க நகர அடுத்த ஒரு பிரச்சனை வரும்போது அங்க நகர்ந்துருவீங்க இப்ப எல்லாரும் என்ன இருந்தாலும் இந்த வெள்ளத்தை பத்தி தான் பேசுவோம் இது வடிஞ்ச பிறகு வேற ஒரு பிரச்சனை வரும் இதை மறந்துடுவோம் இப்ப இது கொஞ்ச நாள் விட்டா இதை மறந்துடுவோம் அப்படி இது கடத்தி விடுறதா இருக்கு இவ்வளவு பெரிய காவல் கட்டமைப்பால ஒரு கொலையாளியை கண்டுபிடிக்க முடியலையா என்ன இப்ப இப்ப நீங்க பல்லடத்துல ஒரு குடும்பத்துல உறங்கும் போது மூணு பேரு அப்பா மகன் அம்மாவை கொண்டு விட்டான் அவனை கண்டுபிடிக்க முடியல என்ன சொல்லுங்க கண்டுபிடிக்க முடியல அந்த நாடையே கண்காணிப்பு கருவியால் நிறைக்க ஒரு ஐநூறு கோடி தான் மொத்தமாகும் செய்ய முடியாதா அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுன்னா கண்டுபிடிக்கலாம் அது தேவையில்லைன்னா உள்ள வேங்கை வயல மேலத்தை கரைச்சவன் யாருன்னு சொல்லிட்டு போய் இவளை கண்டுபிடிக்க முடியாத ரெண்டு ஆண்டுகளை தேடி கண்டுபிடிக்க முடியாது தங்கச்சி ஒரு சி ஒரு சிற்று ஒரு மொத்தம் எத்தனை வீடு இருக்கும் ஒரு கிராமம்னா முன்னூறு நானூறு வீடு இருக்கும் சுற்றி இருக்கிற கிராமம்னா முன்னூறு நானூறு வீடு இதுக்கெல்லாம் விசாரிச்சு எவன்னு கண்டுபிடிக்க முடியாதா தெரியும் அது தேவையில்லை அதை கண்டுபிடிச்சா இந்த சாதிக்காரம் தான் ஊத்துனான்னு அந்த சாதிக்காரன் ஓட்டு எனக்கு விழாது விளங்குல உங்களுக்கு பிரச்சனைங்க பிரச்சனை சொல்றது இது வாக்கு அரசியல் தான் மக்கள் அரசியல் கிடையாது அத பத்தி பேசி பயன் இல்லை பக்தியா பாக்குறேன் அவர் தானே தம்பி சனாதனத்தை எதிர்த்து வீழ்த்த போறவரு அவரு அவது புதுசு கிடையாது ஐயா உட்கார்ந்து இருக்கும்போது ஐயா கருணாநிதி உட்கார்ந்து இருக்கும்போது அவங்க எல்லாம் நிற்கும் போது மொத்தமாவே ஐயர்கள்லாம் உட்கார்ந்து மந்திரம் சொன்னது இருக்கு சமஸ்கிருத மந்திரம் சொன்னது இருக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களும் அம்மா துர்கா அவர்களும் நிற்கும் போது இவர்கள்லாம் சுத்தி மந்திரம் சொன்ன காணொலிகளே இருக்கு அம்மாவே அவங்க பூஜாரியெல்லாம் திறன் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லுவோம்னு எங்களுக்கு மந்திரம் தேவாரம் திருவாசம் திருப்புகளை தாண்டி உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு பன்னீர் திருமறைகளை தாண்டி எங்களுக்கு ஓதுறதுக்கு மந்திரம் வேணுமா இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சொல்றதா வெளியில அப்படி சொல்லிக்கிறது தான் அப்புறம் உள்ள அப்படி செஞ்சுக்கிறதுதான் நீங்க இந்த தேதியில இந்த நேரத்துல பதவி ஏற்கணும்னு பதவி ஏற்கறவங்க கிட்ட போயிட்டு இதையெல்லாம் நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா இப்படி அவர் காலை கழுவி நீங்க தண்ணீரை தலையில தெளிச்சாதான் பதவி நீடிக்கும்னா குடங்குடமா கூட தண்ணீரை தெளிச்சுன்னு இருப்பாங்க அத போய் பேசிட்டு இல்ல விடுங்க அதை அவர் சனாதனத்தை ஒழிக்க முயற்சி செய்த போது அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும் மகிழ்ச்சி